இரவில் ஒரு திருக்குறள். அதாவது இரவில் தானே சார் பேசுகிறேன், இதில் என் மூஞ்சி எதுக்கு உங்களுக்கு தேவை? இதில் உண்மையான உலக மாணவர்களுக்காக ஒரு தத்துவம் சொல்ல போகிறேன். புலால் மறுத்தல். இன்றைக்கு வள்ளுவர் ஒரு அதிகாரம் படைச்சிருப்பார், 10 குறள் புலால் மறுத்தல். அதாவது புலால்னா மாமிசம், இதை மறுக்க வேண்டும், தவிர்க்க வேண்டும். வள்ளுவர் ஏன் ஒரு ஞானி இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாரு இந்த புலால் மறுத்தலுக்கு? ஒரே ஒரு குறள் அது மட்டும் சொல்கிறேன், அதுக்கு விளக்கமும் சொல்கிறேன். தன்முன் பெருக்கறுக்க பிரதி ஊன் உண்பானை எங்கனமாலும் அருள் அப்படின்னு கேட்பார் வள்ளுவ பெருமான். அன்பு வேற, அருள் வேற. அன்பு என்பது உறவினர்களிடையே காட்டுவது, அருள் என்பது மற்ற ஜீவராசிகளிடையே காட்டுவது. இந்த அருள் மற்ற ஜீவராசிகளை கொலை செய்து அதுக்கு அதை சட்டியில் போட்டு வறுத்து இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் கலந்து தக்காளி எல்லாத்தையும் கலந்து அதை ஒரு சுவையாக நாம் திங்கிறோம். இது உண்மைதானே? சரி, இந்த புலால் மறுத்தல் ஏன் அவசியம் ஒரு மனிதனுக்கு? மிகவும் முக்கியமான விஷயம். கடவுளை அடைவதற்கு ரெண்டு முக்கியமான விஷயம் உண்டு. ஒன்று, கடவுளை அடைதல்னா யான் எனது என்ற பற்றை விட வேண்டும். யான் எனதுங்கிறது என்னுடைய காரு, என்னுடைய பங்களா, என்னுடைய மனைவி மக்கள் எல்லாத்தையும் சொல்லலாம். அப்புறம் எனது, யான் எனதுங்கிறது என்னுடைய காரு, பங்களா, வீடு, காரு. யான்ங்கிறது என்னுடைய உடம்பு. உடம்புக்கு ஆசைப்படும் பொருள்களை தின்பது, மற்ற ஜீவராசிகளை கொலை செய்வது. சரி, ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இதில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, புலால் மறுத்தல். இந்த புலால் மறுத்தல் என்பது ஒன்றும் இல்லை, ஒரு மீன் கடைக்கு போகிறோம், மீனை வெட்டுவோம் துண்டு துண்டாக. பக்கத்தில் போய் ஒரு 2 கிலோ மீன் வாங்கலான்னு போவோம். இந்த மீனை வெட்டும் போது ரத்தமெல்லாம் நம்ம மேலே தெறிக்கும் பக்கத்தில் இருந்தால். உடனே இந்த உடம்பு ரத்தம் தெறிக்குது, ஆஹா மீனோட ரத்தம் நம்ம உடம்புல தெறிக்குது, நல்லதுன்னு நினைப்போமா? தள்ளி நிற்போம். உடனே அந்த இரத்தத்தின் துளி மேலே பட்டால் நம்ம உடம்பே மறுக்கிறது. ஏன்னா மற்ற ஜீவராசியோட ரத்தம் நம்ம உடம்புலையும் ரத்தம் இருக்குது. அதனால் மற்ற உயிர்களை கொலை செய்து அந்த ரத்தம் நம்ம மேலே படக்கூடாது. ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்பு நவுந்து நிற்கும். அதே மாதிரி கறிக்கடையில் போய் ஆட்டுக்கறியை வெட்டினாலும் சரி, கோழிக்கறியை வெட்டினாலும் சரி, அதனுடைய ரத்தம் படிக்க நம்ம மேலே உடனே தள்ளி நிற்போம். கறி வாங்கலான்னு போவோம், கறி கடையிட்ட நிற்போம். வெட்டுற துண்டு ஏதாச்சும் மேலே விழுந்தா இந்த உடம்பு மறுக்கும், மெய் மறுக்கும். மெய், வாய், கண், காது, மூக்கு ஆண்டவன் அறிவு கருவிகளை 5 படைத்திருக்கிறான். இந்த அறிவு கருவிகளினால் தான் நாம் உயிர் வாழ்கிறோம். இந்த அறிவு கருவிகள் அத்தனையும் புலாலை மறுக்கிறது. ஒரு முக்கியமான விஷயம். முதல்ல மெய் வாய் கண் காது மூக்குன்னு சொன்னேன். மெய் முதல்ல உடம்பு மற்ற புலால் மறுத்த, அதாவது மற்ற உயிர்களை கொலை செய்யும்போது முதலிலே உடம்பு மறுக்கிறது. ஒரு ஆட்டை வெட்டினாலும் சரி, மீனை வெட்டினாலும் சரி, கோழியை வெட்டினாலும் சரி, அதை நம்ம ரத்தம் மேலே போட்டால் கூடாதுன்னு நினச்சி உடம்பு கொஞ்சம் தூரம் தள்ளி நிற்போம். கறிக்கடையில் போய் மீன் வாங்க நிற்போம், ஒன்று ரத்தம் போட்டால் கொஞ்சம் தள்ளி நிற்போம். இந்த மெய் மறுக்கிறது. அடுத்தது வாய், மெய் வாய். இந்த வாய் என்ன செய்யும்? அப்போ வெட்டுற நேரத்தில் நம்ம சமைச்சு சாப்பிட்டா தான் ருசி. ஐயா அந்த கறி எப்படி டேஸ்ட்டாக இருக்குது கொஞ்சம் தின்னு பாருங்கன்னு ஒருத்தன் கறியை வாயில் கொடுத்தா எவனாச்சும் பச்சை கறியை திம்பானா? சூப்பராக இருக்குது இதே கறியை போடியான்னு சொல்லுவானா? சொல்ல மாட்டான். அப்போ மெய் மறுக்கிறது, வாய் மறுக்கிறது. மெய் வாய். அடுத்தது கண். நல்லா கேட்டுங்க, ஒரு ஆட்டை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி அறுப்பானுங்க. கழுத்தை அறுக்கும்போது மேனு உயிர் போகிற சவுண்டு. நம்ம குழந்தைகளை அறுத்தானா சார், நம்ம பிள்ளைங்களை அறுத்தானா சார், நான் வளர்த்த ஒரு ஆட்டாவா அறுக்கும்போது உயிர் போகும்போது அந்த சத்தம் போடும். அந்த சத்தத்தை பார்க்க உனக்காச்சும் மனசு வருமா? மெய் வாய் கண் அப்படிம்பார். ஒரு கழுத்தை அறுக்கும்போது கண் ரசிக்குமா? ஆஹா அழகாக இருக்கான் அந்த கழுத்தை அப்படின்னு எவனாச்சும் ஒரு மனுஷன் நினைப்பானா? கொஞ்சம் திரும்பிக்குவான். அப்போ மெய் வாய் கண் மூணும் இருக்குது. அடுத்தது காது. இந்த காது என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆடு கத்தும்போது ஆஹா ஆட்டாக இருக்கும்போது எவ்வளோ அழகாக சத்தம் போடுது இந்த ஆடு அப்படின்னு எவனாச்சும் நினைப்பானா சார்? நினைக்க மாட்டான். அப்போ அந்த ரோட்டில் போகிற பஸ் சவுண்டு வேறு ஏதாச்சும் நினச்சிக்கிட்டு இருப்பான். அப்போ மெய் வாய் கண் காது இந்த நாலும் இருக்குது. மெய் வாய் கண் காது மூக்கு. மூக்கு கடைசியாக. அந்த மூக்கு அறுக்கும் போதோ வெட்டும் போதோ சுவையாக இருக்குது, இந்த வாசம் நல்லா இருக்குன்னு எவனாச்சும் மீனை வெட்டும் போது கோழிக்கறியை வெட்டும் போது வாசம் சூப்பராக இருக்குன்னு சொல்லுவானா சார்? ஆக மொத்தம் கடவுள் படைத்த அறிவு கருவிகளிலே 5 கருவிகளும் மறுக்கிறது. புலால் மறுத்தல், அதாவது ஒரு மற்ற ஜீவராசியை வெட்டும்போது கொலை செய்யும்போது கடவுளால் படைத்த 5 அறிவு கருவிகளும் மறுக்கிறது. பிறகு என்ன செய்கிறான்? வீட்டுக்கு போய் கழுவிட்டு அதுக்கு மேலே இஞ்சி பூண்டு ஏலக்காய் கத்திரிக்காய் வெண்டைக்காய் தக்காளின்ட்டு அவன் அவனுக்கு பிடிச்சதை போட்டு சமைச்சு சாப்பிட்றான். ஆண்டவன் இயற்கையிலேயே நல்லா கேட்டுங்க, முக்கனிகளை கொடுத்துருக்கான். வாழைப்பழம், மாப்பழம், வாழை. இந்த முக்கனிகளின் சுவையை அப்படியே சாப்பிடலாம். மாம்பழத்தை உரித்து அப்படியே வெட்டி சாப்பிட்லாம். வாழைப்பழத்தை அப்படியே சாப்பிட்லாம். எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த முக்கனிகள் இந்த மாதிரி பலவிதமான கனிகளை ஆண்டவன் கொடுத்துருக்கான், அப்படியே சாப்பிட்றது மாதிரி. அதெல்லாம் விட்டுட்டு ஒரு உயிரினத்தை வெட்டி நீ கொலை செஞ்சு அதுக்கு இஞ்சி பூண்டு ஏலக்காய் தக்காளி பெருஞ்சீரகம் என்னென்னவோ போகிறானுங்க. அந்த biryani, chicken biryani, mutton biryani, chilli chicken என்னென்னவோ போட்டு திங்கிறானோ. இவ்வளோத்தையும் போட்டு ஒரு உயிரினத்தை கொண்டு திங்கிறியே, மெய்வாய் கண் காது மூக்கு அருவருக்கத்தக்க ஒரு விஷயத்தை நீனாக சமைத்து சாப்பிடுகிறையே, உனக்கு எப்படி அருள் இருக்கும்? மற்ற ஜீவராசிகளை கொன்று அதை சமைத்து புசித்து உண்ணுகிறாயே, உனக்கு எப்படி அருள் கிடைக்கும்? அருள் இருக்காது. அருள் இல்லாதவனுக்கு இறைவனுடைய அருள் கிடைக்காது. இதுதான் வள்ளுவர் சொல்வார், அழகாக சொல்வார். தன்முன் பெருக்கற்க பிரதி முன் முன்பானை எங்கனம் அருள் அப்படிம்பார். உன் உடம்பை வளர்க்குறதுக்கு மற்ற உயிரை கொலை செஞ்சு நீ தின்னீன்னா மற்ற உயிரை கொலை செய்யக்கூடாதுதான் அருள். அப்புறம் கடவுள்கிட்ட எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு போய் நீ அருள் கொடு, எனக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, டெய்லி உன்னை குளிச்சுட்டு வேண்டுறேன், உனக்கு சூடம் பற்றி சாம்பிராணி காமிக்க, வாழைப்பழம் வைக்கிறேன், ஆப்பிளை வைக்கிறேன், பலாப்பழத்தை வைக்கிறேன், எனக்கு அருள் புரிய மாட்டேங்கிறியேன்னு கடவுளை ஒருத்தன் வேண்டான்னா எப்படி கடவுள் கொடுப்பாயா? நீ பல அக்கிரமங்களை செய்து கொண்டு பல ஜீவராசிகளை கொலை செய்து தின்றுவிட்டு உனக்கு ஒரு பிரச்சனை என்று நிற்கும் போது அந்த ஜீவராசிகள் தன் வலியை எப்படி போக்கும், எவ்வளவு துடி துடிக்கும், எவ்வளவு வேதனைப்படும். அந்த வேதனையை புரியாத உனக்கு இறைவன் உன்னுடைய வேதனையை எப்படி தீர்ப்பான்? இதுதான் முக்கியமான விஷயம். மற்ற ஜீவராசிகளுக்கு உன்னுடைய அறிவுபூர்வமாக செயல்படாமல் உன் நாக்குக்கு சுவைக்காக கொலை செய்து உண்கிறாயோ, உனக்கு ஆண்டவன் அருள் கொடுக்க மாட்டான். நீ ஆண்டவன்ட்ட வேண்டி புண்ணியம் இல்லை. என்னைக்கு சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, நண்டு வறுவல், மீன் வறுவல்னு மற்ற ஜீவராசிகளை கொலை செய்து நீ திங்கிறாயோ, தின்றுவிட்டு எனக்கு மட்டும் அருள் புரி என்றால் எந்த விதத்தில் நியாயம்? கடவுள் செய்ய மாட்டான். நலமிலன் நன்னார்க்கு நன்னிலன் நிறைய அது மறந்து போச்சு. கடவுள் நலமிலன் நன்னார்க்கு நன்னிலருக்கு நல்லவன் தலமிழந்து சங்கரன் அப்படிம்பார். இது எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கடவுளுக்கு விருப்பம் வெறுப்பெல்லாம் கிடையாது. நீ நல்லவன் கெட்டவன் உனக்கு செய்யணும் செய்ய வேண்டாம்னு விருப்பம் வெறுப்பு கிடையாது. நீ கடவுளை அணுகினால் அவனுடைய அனுக்கிரகம் கிடைக்க. கடவுளை அணுகுவதற்கு நீ முதலில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். நீ நல்ல முறையில் நடக்காமல் நீ கெட்ட செயலெல்லாம் செஞ்சுட்டு எனக்கு கடவுளை கொடுன்னா எவன் கொடுப்பான்? ஒரு தடவை 1000 ரூபா பணம் வாங்குற, திருப்பி கொடுக்கவே மாட்டே. ஒரு தடவை போய் நான் 10 ரூபா கொடுக்கல, கொடுத்தா எனக்கு கொடுக்கவே இல்லைன்னு சண்டை போட்டால் என்ன? நீ 1000 ரூபா கொடுத்தவனை ஏமாத்துனே இல்லை, 10 ரூபா கொடுத்தா உனக்கு திருப்பி கொடுக்கணுங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இதுதான் கடவுள் கேட்பார். இதை புரிந்து கொள்ளாதவன் மனிதன் கிடையாது. தயவுசெய்து மாணவர்களே, பெற்றோர்களே, அதாவது நேரடியாக மூஞ்ச காட்டி வெளியே போகணும்னு ஆசை, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் முடியவில்லை, மன்னிக்க வேண்டும். இது முக்கியமான விஷயம், இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி மாணவர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.